ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா ரொம்ப நாள் வீடியோ பண்ணலன்னு பார்க்காதீங்க. ஏற்கனவே 10th mark வேறு கம்மியாக, டேடி இருந்துக்கிட்டு இனிமேல் லீவ் டைமில் மட்டும்தான் வீடியோ போடணுன்ட்டாரு. ஸோ லீவ் டைமில் தான் இனிமேல் வீடியோ போட முடியும் என்னால். இன்னைக்கு ஏன் இந்த வீடியோ தெரியுமா? நான் உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். என்னோட வாட்ரூம் வீட்டில் ஒரே திட்டு, அது ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணி வைக்கலன்ட்டு. இன்னைக்கு இதெல்லாம் ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணி மாற்றி வைக்க போகிறேன்.
எவ்வளோ ட்ரெஸ் இருக்கா எல்லாம். ஆனால் பாரு, பஞ்ச பரதேசி மாதிரி ஒரே ட்ரெஸ் தான் போடுவா.
Begins now.
Welcome to Great Kirikalan show.
அவ்வளோலாம் எடுத்துட்டேன்னா ஒரே மட்டும் பண்ண முடியாது புஜி, பார்த்து.
தேவையான ட்ரெஸ்லாம் தூக்கி மேலே போட வேண்டியதுதான். வச்சுதானே கருப்படும்.
இதெல்லாம் போடுறதே இல்லையே நீ. இந்த ஜீன்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு. ஆமாம், நீ குண்டாயிட்டே போவ, அதுக்கு உனக்கு ஏற்ற மாதிரி. இந்த யூனிஃபார்ம்லாம் எடுத்துரு புஜி. இதெல்லாம் எடுத்து கட்டிலுக்கு அடியில் போடு.
கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கட்டும்.
முதல்ல கீழே இருக்கிறது அழகாக அரேஞ்ச் பண்ணு, அழகா.
அழகாக தானே இருக்கு.
இது அழகா இருக்கா தள்ளு. ஆ, இது எந்த ஊரில் அழகா இருக்கு?
இதுக்கப்புறம் நான்
எவ்வளோ ஆங்கர் பாரு, எப்படி தொங்கிட்டு இருக்கு. ட்ரெஸ்ஸு பாரு எப்படி இருக்குதுன்னு.
இதுக்கு மேலே நான் எப்படி பண்ண இதை?
இதெல்லாம் பாரு எப்படி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீ மேலேயே வச்சுக்கலாம் பூச்சி அதெல்லாம்.
கீழே இருக்கட்டும். ஒவ்வொரு வாட்டி கீழே குஞ்சி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
நிறைய பேர் வீட்டில் சொல்லுவாங்கல்ல, ஆம்பளை பசங்க வந்து வீட்டை சுத்தமாகவே வச்சுக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வீட்டில் ரொம்ப மோசமான கேரக்டர் இந்த கேரக்டர் தான்.
சொல்றேன்,
வீட்டை எந்த அளவுக்கு குப்பை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குப்பை பண்ணிடுவா.
இந்த கிளிப்பை நானே டெலீட் பண்ணுறதுன்னு டெலீட் பாருங்க.
இதில் வேற 2 வருஷமா என்னது டிசிப்ளினுக்கு ஸ்கூலில் அவார்ட் வேற தராங்க. இதெல்லாம் பார்க்கணும், அப்போ தான் தெரியும் நீ எவ்வளோ டிசிப்ளின் சொல்லிட்டு. ஏய், அது கீழே வை, கட்டிலடியில். அப்புறமா எடுத்துக்கோ அதெல்லாம்.
யூனிஃபார்ம் மேலே வச்சுட்டு கேஷுவல் வேறு முதல்ல போடாததுல எடுத்து மேலே தூக்கி போடணும்.
சரி ஆரம்பி. எங்கே ஆரம்பிக்க போகிற?
ஆல்ரெடி மடிச்சு தான் இருக்கு.
சும்மா கண்ணா பின்னான்னு போடக்கூடாது புச்சி.
மடிச்சு தான் வச்சுட்டுங்க.
யூனிஃபார்ம்னா யூனிஃபார்ம் மட்டும் தான் அந்த சைடு இருக்கணும், மற்றது எதுவும் அங்கே போகக்கூடாது.
ம்
ஜீன்னா ஜீன் மட்டும் தனியாக இருக்கணும்.
A few moments later.
எவ்வளோ கோபம் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. மூஞ்சியில் எப்படி கடுகு வெடிக்கும். வேலை வச்ச உடனே ஒருத்தருக்கு அப்படியே மலை மேலே ஏறிடும் சாமி. என்ன மேடம் முடிஞ்சதுங்களா இல்லைங்களா?
ம்
எங்கே இதுல இருந்த முக்கால்வாசி ட்ரெஸ்ஸை காணோம்.
ஓகே.
இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம், அதுக்கப்புறம் இங்கே. சரி நீ இது செஞ்சிட்டு இரு, எனக்கு ஒரு 10 நிமிஷம் ஒர்க்கு இருக்குது, நான் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
ஆ
கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆ என்ன முடிஞ்சிருக்கு பாரு, கண்ணா பின்னு தான் இருக்கு.
எனக்கு பொறுத்த வரைக்கும் இது அழகாக தான் இருக்கு.
அழகா இருக்கா?
கிட்டத்தட்ட 4 மணிக்கு ஆரம்பிச்சேன். இப்போ என்ன டைமு?
இப்போ 7.
7ஆ? நடுவில் அப்பப்போ டீ பிரேக்கு கேம் பிரேக்குன்னு போயிடுச்சு. கிட்டத்தட்ட அப்போனா 2 மணி நேரம்
2 மணி நேரத்துக்கு மேலே.
வேலை செஞ்சுருக்கேன்.
அதோட அவுட்புட் தான் இது பாருங்க. அப்பப்போ செய்கிறத ஒழுங்காக மடித்து வச்சாவே இவ்வளோ வேலை இருக்காது. சரி இவ்வளோ துணி இருக்கே, இதெல்லாம் என்ன பண்ண போகிறதா உத்தேசம்?
எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை.
உன்னோட கசின்ஸ்க்கு கொடுக்குற ஐடியா இல்லையே அப்போது?
நீங்கள் கொடுக்குறதா கொடுங்க.
உன்னோட சின்ன பசங்க தானே அவங்க, அதனால் போடலாம். நிறையவே இருக்குது ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு எல்லாம்.
ம்
உனக்கு செட் ஆகாதெல்லாம் எடுத்து வைட்டு நான் எடுத்து வச்சுட்டு நான் அப்புறமா உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஆ சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்
உன்னோட அது இதெல்லாம் எப்படி எப்போ சுத்தம் பண்ணுவ? அதில் நிறைய கம்மல் அது இது கிளிப்பு இருக்குது, அதெல்லாம்
அது குட்டி பார்ட்டிஷன்,
பாருங்க எவ்வளோ குப்பையாக வச்சுருக்கான்னு.
2 பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருக்கேன்.
யார் கொடுத்தது சொல்லு?
பிரியாணி கொடுத்தாங்க.
கம்மி செம்மையாக இருக்குல்ல?
ம்
நல்லா இருக்கு. கோடை விழா அப்போ வாங்கி கொடுத்தாங்க அது.
இது ஃபுல்லாக
என்னோட ஃப்ரெண்டு எனக்கு நிறைய கிஃப்ட்டுக்கு பதிலாக என்னோட பொண்ணுக்கு நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது சொல்லக்கூடாது. இதில் இருக்கிற நிறைய ட்ரெஸ்ஸு என்னோடய ஃபங்க்ஷனுக்கு வந்தது. இதெல்லாம் ஒரு நாள் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். ஆ, இதோட இந்த wardrobe tour முடிஞ்சுது.
இப்படி எப்படி ஆடிட்டே இருக்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய வீடியோவை புதன்கிழமை சனிக்கிழமை அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.